இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சகாய அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் தாய் திரு அவையோடு இணைந்து புனித சூசையப்பரின் திருவிழா வாழ்த்துக்களை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். Happy feast. எப்பா ரொம்ப சவுண்டையே காணும் ஒன்றும். எப்போ அங்கிட்டு ரைட் சைடு தான் சவுண்டு நல்லா வருது. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சரி. இந்த உலகமே முதலாளிகளுக்கு பின்பாக சென்று கொண்டிருந்தது. முதலாளிகளால் மட்டும்தான் இந்த உலகம் வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது என்று பண முதலைகள் நினைத்து பார்க்க, அவர்கள் மார்தட்டி கொண்டிருக்க, உழைப்பாளர்களை முன்னிறுத்தி உழைப்பாளர்களாலும் இந்த உலகம் வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது, அவர்கள் இல்லை என்றால் இந்த உலகமே இயங்காது என்ற ஒரு உயரிய சிந்தனையை ஜெர்மானிய தத்துவ மேதை ஒருவர் முழக்கமிடுகிறார். அன்று முதல் இந்த உலகமே முதலாளிகளை போற்றிய அந்த மரபிலிருந்து, அந்த வழக்கத்திலிருந்து மாறுதலாக உழைப்பாளர்களும் மனிதர்கள்தான், உழைப்பாளர்களாலும் இந்த உலகம் வளர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்கிறது என்ற சிந்தனையை மாற்றி சிந்திக்க, வழக்கத்திற்கு மாற்றாக வெளியே சென்று புதிதாக சிந்தித்து பார்க்க தொடங்கியது. யார் அந்த மேதை, யார் அந்த தத்துவ ஞானி என்று பார்த்தோம் என்றால், உழைப்பாளர்களுக்காக குரல் கொடுத்த காரல் மார்க்ஸ் என்பவர்தான். உழைப்பாளர்கள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நாம், தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித சூசையப்பரை, புனித யோசேப்பின் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நமக்கு இன்றைய விழாவும் திரு அவையும் இறைவார்த்தை வழிபாடும் கொடுக்கின்ற ஒரே செய்தி, நாம் வழக்கங்களை கடந்து மரபுகளை கடந்து சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். வழக்கங்களை நாம் கடைபிடிப்பது நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதுதான். பல சடங்குகள் சம்பிரதாயங்களோடு இந்த திருப்பலியை நிறைவேற்றுகிறோம். பல மரபு சிந்தனைகளோடு திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்ற அந்த மரபு சிந்தனைகளோடு நாம் வழிபாடுகளில் பங்கெடுக்கிறோம். கடவுளின் ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்கின்றோம்.
அது ஒன்றும் தவறல்ல, அதுதான் தேவையானது. ஆனால் சில வேளைகளில் மக்கள் வாழ்வாதாரம் பெறுவதற்காக கடவுளின் ஆசீர்வாதத்தை நிறைவாக அனைத்து மக்களுமே கடவுள் நமக்கு கொடுத்த மீட்பை அனுபவிக்க வேண்டும் என்றால் சில நேரங்களில் மரபுகளை கடந்து வழக்கங்களை கடந்து சிந்திக்கவும் செயல்படவும் நாம் அழைக்கப்படுகிறோம். முதல் சங்கம் என்று எருசலேமிலே திருத்தூதர்களும் மூப்பர்களும் கூடி வந்து திரு அவையில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பேசி தீர்த்து சுமூகமாக முடிப்பதற்காக கூடி வருகிறார்கள். என்ன ஒரு பிரச்சனை என்று பார்த்தோம் என்றால், யாரெல்லாம் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் யூத மரபுப்படி விருத்த சேதனம் செய்ய வேண்டும். இது பழைய மரபு. யூதர்களாக இருக்கின்ற அனைவருமே யாரெல்லாம் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் யூத மரபின் பின்புலத்தின்படி அனைவரும் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும். ஆக யூத மரபிலிருந்து வந்த கிறிஸ்தவர்கள் அனைவருமே இதை வலியுறுத்துகிறார்கள். நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறேன், கிறிஸ்துவை அறிக்கையிடுகிறேன், கிறிஸ்துவின் மீது என்னுடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறேன் என்றால் நான் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் என்பது. அடுத்து ஒரு சாரார், பவுலை சார்ந்தவர்கள், நாங்கள் விருத்த சாதனத்தினால் நாங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் அல்ல, மாறாக கிறிஸ்துவின் விடுதலை செயலினால், கிறிஸ்துவின் மீது நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையினால் நாங்கள் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கின் அடையாளமாக நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். இப்போ நாம எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறோம். யாரும் போயிட்டு விருத்த சேதனம் செஞ்சுட்டு வரல. கடவுளின் பெயரில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கினால் நாம் கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்களாக, அன்னையின் பிள்ளைகளாக இங்கு கூடி வந்திருக்கின்றோம். ஆக எப்பொழுதெல்லாம் நாம் நமக்கென வகுத்துள்ள மரபுகளையும் வழக்கங்களையும் கடந்து சிந்திக்கின்றோமோ அப்பொழுது நாம் பிறருக்குரியவர்களாக, அனைவரும் மீட்படைவதற்கு ஒரு காரணமாக மாறி போகின்றோம் என்பதை தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்த்தோம் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொந்த ஊராகிய நாசரேத்திற்கு செல்கின்றார். அங்குள்ள மக்கள் அனைவருமே அவரை சொந்த ஊரிலிருந்து அவருடைய குடும்ப வரையறைக்குள் மட்டுமே பார்த்து அவரை ஏற்றுக்கொள்ள தயங்கி விடுகிறார்கள். அவரை ஒரு இறை மகனாக, கடவுளின் மகனாக, உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரையுமே மீட்பதற்காக இவ்வுலகிற்கு மனிதனாக பிறந்தவர் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகிறார்கள். இதன் விளைவு, அங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் எந்த ஒரு வல்ல செயல்களையும் செய்ய இயலவில்லை என்பதை தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆக நாம் எப்பொழுதெல்லாம் தன்னுடைய மரபுகளிலிருந்து வெளியே சென்று சிந்திக்கிறோமோ, குறுகிய குட்டைகளுக்குள்ளிருந்து வெளியே சென்று சிந்திக்கிறோமோ, அப்பொழுதுதான் நம்முடைய சிந்தனைகளும் விசாலமடையும். கடவுளின் ஆசீர்வாதத்தை பிறருக்கு அறிவிக்கும் மக்களாக, நாமும் கடவுளின் பிள்ளைகளாக, அன்னை மரியின் அன்பு பக்தர்களாக, குழந்தைகளாக வாழ இயலும் என்பதை தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. புனித சூசையப்பரின் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். புனித சூசையப்பர் இப்படிப்பட்ட மரபுகளை, வழக்கங்களை தாண்டி சிந்தித்தவரா என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அப்படி சிந்திச்சாரா சூசையப்பர்? இன்னும் ஒன்றும் சவுண்டையே காணோம். சிந்தித்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கனவில் மட்டுமே ஆண்ட கடவுளால் எச்சரிக்கப்பட்ட புனித சூசையப்பர் அன்னை மரியாவை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு முன்பாக அன்னை மரியாவை மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டுக் கொண்டிருந்த சூசையப்பர், இது கடவுளின் விருப்பமாக இருக்கிறது, மக்கள் அனைவருமே மீட்படைய வேண்டும் என்றால் மீட்பர் அன்னை மரியாவின் வழியாக இவ்வுலகிற்கு வர கடவுள் திருவுளம் கொண்டிருக்கிறார். ஆக அந்த திருவுளத்திற்கு நாம் நம்மையே கையளிக்க வேண்டும். வழக்கத்திற்கு முரணானதாக, வழக்கத்திற்கு மாற்றாக இருக்கின்றது என்பதற்காக அதை நிராகரித்து விடாமல் அதை கடவுளின் விருப்பம் என்று ஏற்று வழக்கத்திற்கு மாறாக அன்னை மரியாவை ஏற்றுக்கொண்டு அவரோடு வாழ்ந்து அன்னை மரியாவுக்கும் குழந்தை இயேசுவிற்கும் பாதுகாப்பு கொடுத்து அவர்கள் முழுமையாக வளர்வதற்கு, கடவுளின் திட்டம் இவ்வுலகில் நிறைவேறுவதற்கு தம்மையே முழுமையாக கையளித்தார் என்பதை தான் நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். ஆக புனித சூசையப்பரது விழாவை கொண்டாடுகின்ற நாம் இந்த ஒரு பண்பை தமதாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் மரபுகளை கடந்து, வழக்கங்களை கடந்து, இது இப்படித்தான் செய்வோம், இது எங்கள் ஊரோட வழக்கம், இது எங்களுடைய குடும்பத்தோட வழக்கம் என்று பல வழக்கங்களை வைத்திருப்போம். அது நல்ல வழக்கமாக இருக்கிறது என்றால், நல்ல மரபாக இருக்கிறது என்றால் அதை பின்பற்றுவோம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே வேளையில் அது பிறரை ஒடுக்குகிறது அல்லது பிறரை ஒதுக்கி வைக்கிறது என்றால் அந்த மரபுகளை நாம் களைந்துவிட்டு அனைவரையும் ஒன்றாக இணைத்து கொண்டு கடவுள் உலக மக்கள் அனைவருமே வாழ்வு பெற வேண்டும், அவர்கள் அனைவருமே மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக வந்தார் என்ற செய்தியை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களாக அந்த மரபுகளை புறந்தள்ளிவிட்டு புதிதாக ஒரு மரபை உருவாக்கியோ அல்லது புதிதாக சிந்தனைகளை விரிவாக்கியோ ஆண்டவரையும் ஆண்டவரது சாயலில் படைக்கப்பட்ட மனிதர்களையும் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து வாழ அழைக்கப்படுகின்றோம். அன்னையின் பக்தர்களாக அன்னையின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு, அன்னையின் பரிந்துரையின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு இங்கு திரளாக கூடி வந்திருக்கின்ற அன்னையின் பக்தர்களாகிய நாம் அன்னை மரியிடமிருந்தும் இந்த பண்பை கற்றுக்கொள்ள வேண்டும். அன்னை மரியாள் எவ்வாறு மரபுகளிலிருந்து வழக்கங்களிலிருந்து மாற்று சிந்தித்தார், அவர் எவ்வாறு மரபுகளை கடந்து சிந்தித்து மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்று தம்மையே கையளித்தார் என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். யூத மரபின்படி ஒரு இளம் பெண் கணவனை அறிவதற்கு முன்பாக கருவுற்றிருந்தார் என்றால் அவர் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும். அது யாரா இருந்தாலும் சரி. இன்றைய சூழலில் நாம் ஏற்றுக்கொள்வோமா என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கணவனை அறிவதற்கு முன், திருமணம் நடப்பதற்கு முன் ஒரு இளம் பெண் கருவுற்றிருக்கிறார் என்றால் அன்றைய சூழலில் சமுதாயம் எவ்வாறு அவரை பார்த்திருக்கும், எவ்வாறு அவரை இழிவாக நடத்தியிருக்கும் என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஆனால் அந்த சூழலிலும் அன்னை மரியாள் இது கடவுளால் நிகழ்ந்துள்ளது, கடவுளின் விருப்பத்திற்கு தம்மையே முழுமையாக கையளித்தவராக இறைமகன் தம் கருவில் உருவாகி இவ்வுலக மக்கள் அனைவரையுமே மீட்படைய செய்வதற்காக கடவுள் திருவுளம் கொண்டிருக்கிறார். ஆக அந்த திருவுளத்திற்கு நாம் முழுமையாக எம்மையே கையளிக்கின்றேன். இவ்வுலகில் வரும் எல்லா துன்பங்களையும் எதிர்ப்புகளையும் நான் சந்தித்துக் கொள்வேன். ஆனால் நான் சந்தித்துக் கொள்கின்ற அந்த எதிர்ப்புகள் வழியாகவும் துன்பங்கள் வழியாகவும் இவ்வுலகம் ஒரு நாள் மீட்படையும். என் மகனாக பிறக்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளின் மகனாக இவ்வுலகில் பிறந்து மக்கள் அனைவரையும் பாவ வாழ்விலிருந்து விடுதலை வாழ்விற்கு, இறந்த வாழ்விலிருந்து உயிர்ப்பின் வாழ்விற்கு அவர் அழைத்து செல்வார் என்ற ஆழமான நம்பிக்கையில் கடவுளின் விருப்பத்திற்கு அன்னை மரியாள் தம்மையே முழுமையாக கையளித்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த பண்பை நாம் தமதாக்கிக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். நாம் குடும்பங்களில் இருக்கின்ற மரபுகளை கடந்து சிந்தித்து பார்ப்போம். இந்த ஜாதிக்காரன் இந்த ஜாதிக்காரனோட பேசக்கூடாது, இந்த மதக்காரன் இந்த மதத்தினரோடு உறவு கொள்ளக்கூடாது. இந்த மரபுகளை அனைத்தையுமே கடந்து அனைவருமே கடவுளின் சாயலில் படைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் என்று, தூய ஆவியார் குடிகொண்டிருக்கும் ஆலயங்கள் என்று அவர்களை ஏற்றுக்கொள்வோம். அவர்களது மனிதத்தை மதித்து நடந்தோம் என்றால் நாமும் புனித சூசையப்பரை போல பல இழிவுபடுத்தப்படும் ஓரங்கட்டப்படும் மரபுகளை கடந்து சிந்திக்கிறவர்களாக நாமும் வாழ்ந்து கொண்டிருப்போம். அன்னை மரியாவை போன்று நம் வாழ்வில் வரும் துன்பங்களை கடந்து கடவுளின் விருப்பம் நம் வழியாக நிறைவேறுவதற்கு நாம் நம்மையே முழுமையாக கையளித்து வாழ்கின்றோம் என்ற செய்தியை தான் இன்றைய விழாவும் வாசகங்களும் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. அதற்காக இந்த திருப்பலியிலே சிறப்பாக மன்றாடுவோம். அன்னை மரியாள் நமக்காக பரிந்துரைப்பார். நாம் துன்பங்களை சந்திப்பதற்கும் சவால்களை எதிர்கொள்வதற்கும் நம்மோடு இருந்து நமது கரங்களை பிடித்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்துரை செய்து வெற்றி பெற அவர் நமக்காக மன்றாடுவார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து திருப்பலியில் பங்கு பெறுவோம்.